ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பரம் ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அவ்வாறு வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் தலைவி வருந்தல் என்ற தலைப்பில் இருபத்தி ரெண்டாவது பாடலில், பதிவரும் ஓர் தருணம் இது நீவீர், அவர் வடிவை பார்ப்பதற்கு தரமில்லீர் என்ற அதனாலோ எதிலும் எனக்கு இச்சை இல்லை, அவரடி கண் அலால் என்றுரைத்தேன், இதனாலோ எதனாலோ அறியேன். மதிமுகத்தால் பாங்கி ஒரு விதிமுகத்தால் ஆனால் மகிழ்ந்து என்னை வளர்த்தவளும் இகழ்ந்து பல போன்றாள். துதிசை மட மாதரெல்லாம் சதி செய்வார் ஆனார், சுத்தர் நடராயர் சித்தம் திரு சித்தம் அறிந்திலேனே என இப்பாடலை நம் பெருமான் பதிவு செய்கின்றார்கள். பதிவரும் தருணம் இது. நம் பெருமான் பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று உண்மை பத்திரிகையில் அந்த பூரண கடவுளின் அருளை நான் பெற்றேன், பெறுகின்றேன், பெறுவேன், என்னை போல் நீங்களும் பெறுவதற்கு எவ்வித தடையும் இல்லை, அஞ்ச வேண்டாம் என்று கூறுகிறார். அவ்வாறு அவர் வடிவை பார்ப்பதற்கு தரமில்லீர் என்கின்றார். அவர் வடிவு தயவு, தயவு என்பது அருள், அருள் என்பது கடவுள் தயவு, ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. ஆக சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெற வேண்டும். இறைவனை ஆன்மா பார்க்கணும். ஆன்மா பார்க்க வேண்டுமென்றால் மனம் ஜீவ தயவு பிரிந்து ஆற்றல் கூடணும். அப்படி ஆற்றல் கூடி அந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்மா ஒளியுடன் இணைக்க வேண்டும். அவ்வாறு இணைத்தால்தான் உலகறிவு கடந்து அருளறிவு உள்ள அருளறிவு உள் நாம் பயணிக்க முடியும், அருளறிவு பெற முடியும்.
இதனை அகவலில் அருளலாத அணுவும் அசைந்திடாததனால் அருள்நலம் பரவுக என்று இயற்கை உண்மை கடவுள் கூறியதாகவும், மேலும் அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை, அருளுற முயல்க வென்று இயற்கை உண்மை கடவுள் கூறியதாகவும் நமக்கு அகவல் மூலம் வெளிப்படுத்துகிறார் நம் ஐயா. நாம் அருளை எவ்வாறு பெற வேண்டும் என உரைநடை பகுதியில் விவகாரண்ய ஒழுக்கம் என்னும் தலைப்பில் மூன்று பகுதிகளாக கேள்வி ஐயா கேட்டு பதிலையும் ஐயாவும் கூறி நாம் விளங்க விளக்கம் தருகிறார். ஆக நம்முடைய முதற் சாதனம் கருணை இருந்தால்தான் அவர் வடிவை நாம் பார்க்கலாம் என்றதனாலோ அன்றி எதிலும் எனக்கு இச்சை இல்லை. பெருமானுக்கு உலகியலிலும் சரி அருளியலிலும் சரி எந்த விருப்பம் இருந்ததாக திருவாய் மலரவில்லை. ஆனால் தனக்கு விருப்பம் இருந்ததாகவும் அந்த விருப்பத்தை இயற்கை உண்மை கடவுளே உண்டே உண்டாக்கியதாகவும் அருள் விளக்க மாலை ஐம்பத்தி மூணாம் பாடலில் இச்சை ஒன்றும் இல்லாதிருந்த எனக்கு இயலுறு சுத்த சன்மார்க்க நிலைக்கு இச்சை உண்டாக்கி தச்சுறவே பெற முயற்சி செய்யுதோறும் தடையாக்கி உலகறிய தடை தீர்த்த குருவே என பதிவு செய்கின்றார். மேலும் எல்லா சமய முடிவுகளும் திருச்சிற்றம்பலத்தில் இருந்து தனக்கு அருளி இசைவித்த குருவே என்கின்றார். மேலும் எனைத்தும் துன்பிலா இயலாகிய தயவு நெறிதான் முடிவான முடிவு. இந்த தயவு நெறி எண்ணி அனைத்தும் தரவல்லது என்கின்றார். எதிலும் எனக்கு இச்சை இல்லை, அவர் அடி கண்ணலால் என்று உரைத்தேன். அவர் திருவடியை காண வேண்டும். அவர் அருட்பெருஞ்சோதியார், ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் உடையவர். அவரை பார்க்க நம் கண்ணில் தயவு ஒளி கூடி அவரை காண நாம் தயாராகும் பொழுது நம்முள் அருள் ஒளி கூடும். அப்படி ஐயாவுக்கு ஜீவதயவால் அருள் ஒளி கூடியதால் அதனை மெய்யருள் வியப்பில் ஐயாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டாம் பாடலில் அண்ட கோடிகள் அனைத்தும் காணும் கண்கள் எய்தியே அறிந்தேன் அங்கை கனி போல அவற்றில் உள்ள செய்தியை பிண்ட கோடி முழுதும் காண பெற்று நினையே பேசி பேசி வியக்கின்றேன் என் பிறவி தன்னையே என போற்றுகின்றார் நம் ஐயா. மதிமுகத்தால் பாங்கி ஒரு விதிமுகத்தால் ஆனால், விதி என்பது காலத்துக்கு உட்பட்ட காற்றின் இயக்கம், மனதால் வெல்வது. இது அஷ்டாங்க யோகத்தில் நின்று நம் முன்னவர்கள் முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். இந்த இடம் நிலையில்லாது என பெருமான் வாக்கு. காரணம், முத்தி என்பது முன்னூறு நிலை எனவும் சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும் மூவிரு நடு முடி மேல் ஓவர விளங்கும் ஒருமைமை பொருள் எனவும் இருநிலை மிசையை இன்புருவாகி வழிநிலை நீக்கு வயங்குமை பொருள் எனவும் கூறி இதற்கு மேல் ஞானமை சித்தி நிலை உள்ளது எனவும் இந்த ஞானமை சித்தி நிலையை புத்தி அஞ்சேல் சற்றுமின் நெஞ்சே சிற்பொது தந்தையர் நித்தியம் சேர்ந்த நன்னெறியில் செலுத்தினீர். இன ஞா இனி ஞானமை சித்தி இனி முத்தியும் ஞானமை சித்தியும் பெற்று முயங்கிடுவாய். சத்தியம் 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 சத்தியமே என கூறி இதற்கு மேல் நவநிலை, ஏகாதச நிலை, திரையோதச நிலை, ஈரன் நிலை என இயம்பும் ஞானத்தில் ஞானமாகிய பதினாறாம் கடி கடந்து பதினேழாம் படியாக அருள் கடவுள் தயவு அதை நீ அறிந்த அம்மயமாகி பதினெட்டாம் நிலையாகிய கடவுள் நிறைந்த அம்மயமானால் பூரண சுமாய் பொருந்தும் பொய் பொருளே என்கின்றார். மதிமுகத்தால், மதி என்பது அறிவு, சந்திரன் எனும் பொருள் உண்டு. சந்திரனாகிய மனம் ஜிவகாரண்யம் செய்து தன்னுள் ஆற்றல் கூடி இந்த ஆற்றலை உபகார சக்தி ஆன்மாவியுடன் கூட்ட கடவுளை ஆன்ம அறிவை கொண்டே அறிய வேண்டும். அவ்வாறு ஆன்ம அறிவு மனித தேகத்தில் முழுவதுமாக காரியப்படுவதால் உன்னை பார், உன்னுள்ளே என்னை பார் என உறுதி செய்கிறார். விதியை மதியால் வெல்லலாம் என்பார் சான்றோர்கள். மகிழ்ந்து என்னை வளர்த்தவளும் இகழ்ந்து பல புகன்றார். இந்த பிறப்பே கடவுளை அடைவதற்குத்தான். இதனை எல்லையில் பிறப்பனும் இருங்கடல் கடந்து, அதாவது மரண துன்பம் நீங்கணும். இதுவரை முடிவான முடிவு யாரும் கூறவில்லை. ஆனால் இயற்கை உண்மை கடவுள் இன்று சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதொன்றும் புதிதல்ல என்றும் உள்ளதான். இந்த நோவை நீக்கி மண்டிடை நடிப்போ நின்னாலே ஆகும் என்கின்றார். ஆக நம் இயற்கை உண்மை கடவுள் நம் ஐயாவை வரிவுற்று அகம் என்பது ஆன்மா, புறம் என்பது மனம். மனதின் செயல்பாட்டால் ஜீவதயவு புரிந்து ஆற்றல் கூடி ஆன்மறிவு கொண்டு அறிய துறையுது வழியுது துணிவிது நீ செய்யும் முறையுது என தெளிவாக கூறியும் இந்த பாழாய் போன எண்ணம் உலகில் உள்ள எண்ணி மாயையில் சிக்குண்டு மரணவஸ்தைப்படுகிறது என எண்ணி வளர்த்த அனாதியான காற்று வெந்து நொந்து போனது. துதிசை மடவரலாம் சதி செய்வாரானார். மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்பதை ஏற்று துதி செய்த பெண்களெல்லாம், அதாவது மனங்களெல்லாம் இந்த செய்யாத அவளை பார்த்து என்ன இப்படி கூறியும் இவள் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் கேட்காது கேட்காத காருந்து கேட்காத காது இருந்து என்ன பயனென உலகையாளை எண்ணி இவர் வேதனைப்படுகிறார். சுந்தர் அழகான தெய்வநெறி வழங்கி எல்லா உயிரும் இன்பமாக வாழ்ந்து மரணமிலா பெருவாழ்வில் வாழ வழி செய்த நடராயர் பரமாசம் அனாதி, அதற்கு காரணமான கடவுள் அனாதி. அவரே அண்ட சராசரம் யாவும் இயக்கக்கூடிய நடராஜர். அவர் இயக்க அனாதியான காற்று தனி சக்தியாகி இயங்குகிறது. திரு சித்தம் என்றும் அழியாத பேரறிவை நீ சிறிய விளக்கம் கொண்டு அவரின் விள பெரிய விளக்கத்தை தயவால் பெற்றால் இயற்கை உண்மை, இயற்கை இன்பம் அறியலாம். அதனால்தான் நாம் பெருமான் என்னை ஏறா நிலைமை செய்ய ஏற்றியது தயவு என்கின்றார். ஆக தயவு வந்து நாம் ஜீவதயவு புரிய புரிய எல்லாம் செயல்கூடும். ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.